அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு காட்சி அதிகாலையில். எப்போவுமே அந்த 4 மணிக்கு நான் எந்திக்கும் பொழுது வெளியே வந்து அண்ணாமலையாரை பார்ப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த 2 கிரகங்கள் வீனஸ் அண்ட் ஜூபிட்டர் அழகாக அண்ணாமலையார் மேலே ரெண்டும் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா ஒரு 5 மணி, நான் 5 மணி கூட இல்லை, ஒரு 4:50க்கு பார்க்குறேன். கரெக்டாக அந்த பிறை நிலா அண்ணாமலையாருக்கு இடதுபுறம், எனக்கு வலதுபுறம், அவருக்கு இடதுபுறம். சூப்பராக அப்படியே இந்த படத்துல எல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, சிவபெருமானுடைய படம் போட்டு அந்த பிறை வந்திருக்க மாதிரி தலை பக்கத்தில், அதே மாதிரி அப்படியே ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி எப்படியெல்லாம் ஒரு காட்சி கொடுக்குறாருன்னு. இன்றைக்கு வியாழக்கிழமை, 21வது நாள், ஆகஸ்ட் மாதம் 2025. இது அற்புத காட்சியை வந்து இந்த நிலவு தெரிஞ்சதை வந்து காலையிலேயே அதில் ஷார்ட்ஸில் இது லைவில் போட்டிருக்கேன். ஒரு நிமிஷம் லைவ் மாதிரி. எவ்வளோ பேருக்கு அது நல்லா தெரிஞ்சிச்சுன்னு தெரில. இதுக்காகவாது அண்ணாமலையார் நமக்கு ஒரு நல்ல ஒரு கேமரா வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த காட்சி பார்க்குறது வேற, ஃபோட்டோ எடுக்கிறது வேற. இருந்தாலும் என்னால் முடிஞ்சதை எல்லாருக்கும் காமிக்கணும்னு நினைக்கிறேன். அது பார்க்குற, நான் பார்க்குற அந்த அனுபவிக்கிற அந்த காட்சியை. அண்ணாமலையார் என்றாலே அருள், அண்ணாமலையார் என்றாலே அன்பு. அவரை விட அன்பான ஆதரவான ஒருத்தர் நமக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தில் கூட இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. அவர் தான் எல்லாமே. அவர் தான் தாய், அவர் தான் தந்தை, அவர் தான் எல்லாமே. இன்று வியாழக்கிழமை, குருவாரம். எல்லாருமே அவரவரை குருவை நினச்சி பார்க்கணும். இப்போ என்னோட குருவை நான் நினைக்கிறேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுவேன். அவர் உடலை விட்டு போய் ரொம்ப வருடங்கள் ஆனாலும் கூட அவர் பேரை நினைக்கும் பொழுதே, அதை சொல்லவே வேணாம், நான் நினைக்கும் குருன்ற அந்த வார்த்தை வரும் பொழுதே எனக்கு அவ்வளோ ஒரு எமோஷ்னல் ஆயிரும். அந்த அளவுக்கு ஒரு கம்பேஷன் எங்கள் மேலெல்லாம்.
அண்ணாமலையாரே அவர் மூலமாக வந்து எங்களுக்கெல்லாம் அருள் புரிஞ்சார். எப்போ முன்னாடி வந்து உட்காரு, முன்னாடி வந்து உட்காருன்னு சொல்லுவார். அதாவது ஏன் பின்னாடியே போகிற, வாழ்க்கையில் முன்னதான் வரணும், முன்னுக்கு வா அப்படிம்பார். அவர் நினச்சோம் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப ஒரு இமோஷ்னலான டேயாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தந்தை வந்து எப்படி தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றணும்னு நினைப்பாரோ அந்த அளவுக்கு ஒரு உண்மையான குரு வந்து உங்களை எப்படியாவது கடையை திருணும், அந்த வழியில் கொண்டு வந்துடணும், உங்களை வந்து ஒரு ஆன்மீக பாதையில் ஒரு உண்மையை கண்டுபிடிக்க உங்களை வந்து வழி நடத்தணும் அப்படின்னு ரொம்ப பிரயத்தனப்படுவார். சன் எங்கே போய் சன் இன்னும் வரவே இல்லை. அனில்குமார் சன்ரைஸ் இன்னும் ஆகவே இல்லை. அதனால் அந்த ஒரு குருங்கிறவர் கட்டாயமாக எல்லாருக்கும் தேவை. அது வந்து மனித ரூபமாக வந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு வந்து நிறைய பேருக்கு ஃபிசிக்கலாக ஒரு ஃபார்ம் இருந்தால் தான் நம்ம வந்து இது பண்ணுறோம் இல்லையா? இப்போ வந்து ஒரு எல்கேஜியில் கொண்டு போய் விட்றாங்க ஒரு குழந்தைய அப்படின்னா, ஒரு தாய்க்கு அடுத்தாப்புல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆசான் அங்கே அவங்களுக்கு இருந்த அன்பு காட்டும் பொழுது அந்த குழந்தை வந்து அழாமலே ஸ்கூலுக்கு போயிடும், ரொம்ப பிடிச்சி போயிடும், எங்கள் மேம் சூப்பர் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் நம்மளும் ஒருத்தர் வந்து தேவைப்படுது மனித ரூபமாக. சிலருக்கு அது தேவை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்களே குரு வந்து டைரக்டாக சிவபெருமானே என் குரு, முருகனே என் குருன்னு நினச்சிக்கலாம். சில பேருக்கு இயற்கையை பார்த்து நிறைய பேர் கற்றுக்குவாங்க, இயற்கையே குருவாக இருக்கும். பார்த்திங்களா, மரம் செடி கொடியிலேருந்து சின்ன சின்ன அனிமல்ஸ் வரைக்கும் எல்லாரும் அது குருவாக தான் இருப்பாங்க. இன்னும் இந்த வெளிச்சத்துலேயும் அழகாக அந்த பிறை தெரியுது. ஆனால் இதில் தெரியுதா என்னன்னு தெரியல, கேமராவில் தெரியல. அந்த பிறை நிலவு பார்த்ததுலேருந்து எனக்கு அந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே பிடிக்கல. இங்கேயே உட்காந்துருக்கேன் 5, 4:45லேருந்து. ஏன்னா எவ்வளோ ஒரு கருணை இல்லையா நமக்கு, நம்ம மேலே, இந்த இயற்கைக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு, அண்ணாமலையாருக்கு. பெரும் கருணையில் நம்ம வந்து அதை உணர்றோம் அப்படின்னாலே அது ஒரு அருள் தான். அந்த கருணை வந்து எப்படி எப்படி உங்களுக்கு வெளியே உண்மையான ஒரு கருணை உங்களுக்கு கிடைச்சிருக்குங்கிறது எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, நமக்கு எதுவுமே கிடைக்காது, ஆனால் அதை பார்த்த மாத்திரத்தில் நம்ம கண்களில் நீர் வரும். அதுதான் ஒரு பெரும் கருணை.
இது திருவண்ணாமலை, இது அண்ணாமலையார். அண்ணாமலையார் என்பவர் சிவன். இங்கே அண்ணாமலையாரே சிவன் தான் இங்கே. அதனால் அந்த பெரும் கருணையில் நம்ம நனையும் பொழுது தானாகவே நமக்கு கண்களில் நீர் வரும், இமோஷ்னல் ஆகும். இதுதான் உண்மை. இதுதான் உண்மையான ஒரு நிலை, உண்மையான ஒரு பக்தி. வாழ்க்கையில் எது எதுக்கோ நம்ம வந்து இமோஷ்னல் ஆகிறோம், எது எதுக்கோ வந்து கோவப்படுறோம், அழுகுறோம். ஆனால் இறையை நினைத்து நம்ம வந்து இமோஷ்னல் ஆகி அவருக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விடும் பொழுது அந்த அருள் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அண்ணாமலையார் என்றாலே அருள் தான், ஆசி தான், அன்பு தான். நிறைய பேர் இங்கே வரவங்கெல்லாம் வந்து எப்படியோ அவங்கள ஈர்த்து கொண்டு வந்துடும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு ஆப்பிரிக்க பெண்மணி எப்படி இங்கே வந்தாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து yogiramsuratkumar மேலே இருந்த ஒரு அவருடைய அன்பு இங்கேருந்து ஆப்பிரிக்காவில் போய் அந்த லேடியை போய் டச் பண்ணியிருப்பாருங்க. அந்த லேடிக்கு இந்தியானாலே என்னன்னே தெரியாது, இந்தியான்னு ஒரு நாடு இருக்கிறது கூட தெரியாது. அப்படி இருந்தும் தன்னுடைய கனவுல எப்போ பார்த்தாலுமே ஒரு தாடி வைத்த ஒரு கிழவரை பார்த்துருக்காங்க. அவரை பார்க்க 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 இவங்களுக்கு அவர் மேலே அது யார் யாருன்னு அந்த ஒரு தேடல் இருந்து ஒரு கடைசியில் ஒரு புத்தகத்தை பார்த்து அவரை கண்டுபிடிச்சி இந்தியாவுக்கு வந்து ஒரு மாதம் இருந்துட்டு போனாங்க. திருப்பி நான் வரமாட்டேன்னு சொல்லிகிட்டே போயிட்டாங்க. வருவேனோ என்னவோ தெரியாது எனக்கு, ஆனால் இப்போ வந்தது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த இறை சக்தி வந்து எங்கே நீங்கள் ஒளிஞ்சிருந்தாலுமே வந்து உங்களை டச் பண்ணும். உங்களுக்கு வந்து அந்த அருள் கிடைக்கணும்னு இருந்தால் நீங்கள் வந்து அது அகல பாதாளத்தில் குழியை தோண்டிட்டு உள்ளே போய் உட்கார்ந்தா கூட அங்கே வந்து உங்களை வந்து இழுத்து வச்சுக்கும். அதனால் நம்ம என்னவோ நினச்சிட்டு இருக்கோம், நம்ம தான் ஆண்டவர் தேடி போடணும், அப்படி இல்லை. அவருடைய நினைவு, அவருடைய அன்பு நம்மளை தேடி தான் எப்போவுமே வந்துட்டுருக்கு. ஆனால் நமக்கு உணர்றதுக்கு தான் நேரம் இல்லை. அது உணர்ந்து பார்க்கறதுக்கு நமக்கு வந்து பொறுமையும் இல்லை, நேரமும் இல்லை. அதனால் அண்ணாமலையாரை நினைத்து இன்று அவர் அருளை வேண்டி நம்ம வந்து இன்னைக்கு பிரார்த்தனை பண்ணலாம். எல்லாருக்கும் ஒரு குரு வேணுங்கிறத ஒரு பிரார்த்தனை வைங்க, கட்டாயமாக வேணும். அது வந்து உலக விஷயத்துக்குன்னு ஆன்மீகத்துக்கு தான் இல்லை. நீங்கள் அன்றாடமாக உங்கள் குடும்பத்தோடு இருக்கவோ, அன்றாடம் உங்கள் வேலைகளை பார்க்குறதுக்கு கூட அது ஒரு தெளிவை கொடுக்கும். ஒரு குரு என்பவர் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டாலே எல்லா விஷயத்துலேயும் அது ஒரு அரண் மாதிரி உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுப்பாங்க. குரு அப்படின்னா எதையாவது சொல்லி இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லுவார்னு மாத்திரம் நினைக்காதீங்க. அது சொல்கிறவங்களும் இருப்பாங்க.
வெறுமனே சைலண்ட்டாக அவங்கள பார்த்தாலே போதும், ஒரு பார்வை இருந்தாலே போதும். இப்போ இங்கே வரீங்கன்னா தொப்பி அம்மாவெல்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அப்படிலாம் தேவையே இல்லை. நீங்கள் பாட்டுக்கு அவங்க போகிற வழியில் கை கூப்பி நின்னீங்கன்னா லேசாக ஒரு பார்வை பார்ப்பாங்க, அதுவே போதும் நமக்கு எல்லாத்துக்கும், வேறு எதுவுமே தேவையில்லை. அதனால் யாரை பார்த்தாலுமே அது ஒரே ஒரு கோரிக்கை, எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆசான், ஒரு குரு தேவை, எனக்கு வேணும் அப்படின்னு. ஆனால் இதுவே பார்த்திங்கன்னா நிறைய பேர் குருவை தேடி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான வழியில் உள்ள குருவுக்குள்ளே போயிடுவாங்க. அதாவது குருனாலே உங்களுக்கு வந்து கரெக்டாக போதிக்கணும், போதிச்சு நீங்கள் அது உங்களுக்கு கிடச்சிருச்சுன்ன உடனே அவர் கிளம்பிடுவார். அதுதான் உண்மையான குருக்கான அடையாளம். காலாகாலத்துக்கும் நம்ம காலை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அது ஒரு இன்ஸ்டன்ட் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா கிளம்பிடுவாங்க, அவங்களுடைய வேலை அதோடு முடிஞ்சிடும். இப்போ என்னோட குருலாம் அப்படிதான் இருந்தார். ஒரு ஒரு விஷயம் நடந்துச்சு, நான் அவர்கிட்ட போய் சொல்கிறேன், என் கனவுல இந்த மாதிரி வந்ததுன்னு. அப்படியா, அப்போ என் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணி அவர் சொன்ன ஒரே இது கடைசி வார்த்தை என்கிட்ட என்ன சொன்னார்னா, பூமாதேவி மேலே பொறுமையாயிரு, எது உனக்கு வரணுமோ வரும், எது வேண்டாமோ அது தள்ளி போயிடும், நீ ஆனால் பொறுமையாக இரு, பரம்பொருளை பிடிச்சிக்கோ, பரமாத்மாவை பிடிச்சிக்கோ, வேறு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு தான் சொன்னார். நீ இதை பண்ணு அதை பண்ணு, இந்த கோயிலுக்கு போ அதுக்கு போ அப்படிலாம் எதுவுமே எங்களுக்கெல்லாம் சொல்லவே இல்லை. இவ்வளோதான், பூமாதேவியை மாதிரி பொறுமையாயிரு, எது நடக்கணுமோ நடக்கும், எது போகணுமோ அது உன்னை விட்டு போயிடும், நீ எதுவுமே பண்ண தேவையில்லை, உனக்கு தேவையில்லாத விஷயம் உன்னை விட்டு தள்ளியே இருக்கும், உனக்கு தேவையானது உன்கிட்ட வந்து சேரும் அப்படின்னு சொன்னது தான். அதனால் எங்கே நம்மளை கூட கையை பிடிச்சி கூட்டு போகணுமோ கூட்டு போவாங்க, எங்கே உங்களை கையை விடணுமோ விட்டுறணும். அதுதான் குருவோடைய உண்மையான குருவோடைய அடையாளம். அது இருக்காங்கிறது தான் நம்ம பார்க்கணும். குருவை நீங்கள் தாராளமாக டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு குருன்னு ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் எல்லா விதமான டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஏற்றுக்கலாம். இவர் நமக்கு சரியான குரு தானா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசித்து பார்த்துட்டு நம்ம வந்து ஏற்றுக்கலாம். அதனால் ஒரு குரு வேணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோடு இன்றைய தினத்தில் நம்ம வந்து அண்ணாமலையாரை வேண்டிக்கலாம். அவருடைய அருள் நமக்கு ஒரு நல்ல குருவை காமிக்கட்டும். அது உடலோடு இருக்கக்கூடிய குருவாக இருந்தாலும் சரி, ரூபமாக இருந்து உங்களை கைட் பண்ணக்கூடிய குருவாக இருந்தாலும் சரி, யாரோ ஒருவர் உங்களுக்கு வந்து சேர்வார், உங்களை வழிநடத்துவார், அதில் சந்தேகமே இல்லை.
வியாழக்கிழமைகளில் நிறைய அதாவது ஜீவ சமாதிகளுக்கு போய் பாருங்கள். அவங்க அதெல்லாம் வந்து ரொம்ப வைப்ரேஷன்ஸ் நிறைந்த இடம். இந்த ஜீவ சமாதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீவனோட அந்த அந்த ஆத்மாக்கள்லாம் அங்கே இருக்காங்க, இருந்து அருள் பாலிக்கிறாங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு போகலாம். இப்போ இங்கே இதுலேயே பார்த்தீங்கன்னா மலை சுற்றுற வழியில் அடிமுடி சித்தர் ஜீவ சமாதி இருக்குது, நிறைய இருக்குது. அந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் இருக்குது. போய் பாருங்கள், அவங்கள அருள் பெறுங்க. அது மாதிரி ராகவேந்திரர்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு மகான். அவருடைய இது பார்த்தீங்கன்னா அவ்வளவு நிறைய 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 சொல்லிகிட்டே இருக்கலாம். ராகவேந்திரராக இருக்கட்டும், இப்போ வந்து சாய்பாபாவாக இருக்கட்டும், யாரை கும்பிடுறீங்களோ அவங்கள மனசார கும்பிடுங்க. உங்களை நல்ல வழிக்கு நடத்தி செல்வாங்க. உங்களை அற்புதமான ஒரு வாழ்க்கையை நோக்கி உங்களை கூட்டு போகிறதுக்கு குருவின் அன்பு, ஆசி எல்லாம் அவசியம். அதனால் அண்ணாமலையார்ட்ட இன்னைக்கு நமக்கு நல்ல ஒரு குருவை கொடு, எனக்கு நல்ல ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு ஆசானை கொடுன்னு கேட்டு வணங்கிக்குவோம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு இந்த நாமத்தை சொல்லிட்டே இன்றைய பொழுது கழிக்கலாம். இந்த நாமம் ஒன்று தான் நம்மளுடைய பாதுகாப்பு, நமக்கு ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு ஒரு எண்ணம். இல்லைன்னா மனசு பார்த்திங்கன்னா அது ஒரு குரங்குங்க, இங்கேருந்து அங்கே தாவும், அங்கேருந்து இங்கே தாவும். அதை வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கணும் அப்படின்னா அந்த குரங்காட்டிலாம் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கம்பை வச்சுட்டு ஆடுறாராமா ஆடுறாராமான்னு சொல்லி கொடுப்பாரு. அந்த மாதிரி நம்ம நம்ம மனதை அடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி இறை நாமத்தை நினைத்து கொண்டே இருக்க வேண்டியதுதான். எப்பப்பெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ, நம்ம நினைக்கிறோம், நம்ம வந்து நான் நாமத்தை சொல்கிறேன்னு சொல்லலாம், நான் வந்து ஓம் நம சிவாய சொல்லிகிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி கிடையாது. இறைவன் உங்கள் நாவில் உங்கள் மனதில் போய் சொல்ல வைக்கிறார். அந்த ஆசி தான் உங்களை சொல்ல வைக்குமே தவிர நீங்களா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த நம்ம வந்து இன்னைக்கு நாள் முழுக்க அந்த நாமத்தை சொல்லணும்னு நினைக்கிறோம், நினச்சிட்டு நம்ம சொல்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. இறை வந்து நமக்குள்ளே வந்து இன்னைக்கு சொல்லு அப்படின்னு சொல்ல வைக்குது. அதனால் எல்லாமே இறைவன்கிட்ட இருந்து தான் வருது. இறைவன் வந்து தான் நமக்கு வந்து நம்ம இந்த மாதிரி நினைக்கிறோம். இறைவன் மூலமாக தான் நம்ம இந்த மாதிரிலாம் பேசுகிறோம். அவன் நமக்குள்ளே இருந்து பேச வைக்கிறான், அவன் நமக்குள்ளே இருந்து பார்க்க வைக்கிறான், அவன் நமக்குள்ளே இருந்து சாப்பிட வைக்கிறான். இந்த மாதிரியான ஒரு எண்ணம் எப்போவே இருக்கணும். நம்ம வந்து ஒரு மெக்கானிக்கலாக ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சொல்கிறத விட, நான் இன்னைக்கு நடக்கிறேன், என்னுள்ள இருந்து இந்த இறைவன் நடக்கிறாரு, என்னுள் இருந்து இந்த இறைவன் இன்றைக்கு பேசுகிறாரு, என்னுள்ள இருந்து இன்னைக்கு இந்த வியாபாரத்தை பண்ணுறாருன்னு நினச்சி பாருங்களேன். அப்போ அந்த இறைவன் தான் அங்கே வந்து பண்ண போகிறாரு எல்லாமே. அவன் பண்ணுறான் அப்படிங்கிற ஒரு போக்கு உங்களுக்கு ஒரு வாழ்க்கை முறையாக ஆயிடுச்சு அப்படின்னா இதுதான் உண்மையான சரண்டர். இன்றைக்கு நான் வந்து இங்கே போகிறேன்னா இறைவன் என் உள்ளே இருந்து என்னை இங்கே கூட்டிகிட்டு போகிறான் இந்த கோயிலுக்கு அப்படின்னு நினைங்க. ஒருத்தரை போய் பார்க்க போகிறீங்க, பிஸ்னஸ் மீட்டிங் தான் போகிறீங்க, இறைவன் என்னுள் இருந்து இந்த இவரை பார்க்க வைக்கிறாரு, இறைவன் என்னுள்ள இருந்து இந்த ஆர்டரை முடிச்சு கொடுக்க போகிறாரு, இறைவன் என்னுள் இருந்து இந்த இன்றைக்கு என் குடும்பத்துக்கு இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் அவரை முன் நிறுத்தி நிறுத்தி உங்கள் வாழ்க்கையை கொண்டு போனீங்கன்னா அவர் சாரதி, நம்மெல்லாம் வெறும் ஜடம்தான். ஓகேங்களா? அவரை சாரதியாக விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அவரை டிரைவராக உட்காந்துட்டிங்கன்னா நீங்கள் பேக் சீட்டில் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம். அதனால் சரண்டர், குரு, இந்த ரெண்டும் மனசில் வச்சுக்கலாம். குருவுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம், எல்லாத்தையும் அண்ட் அவருக்கே சரண்டர் பண்ணிடுவோம். அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.